பீச்சில் இந்த மாதிரி டெவலப் பண்ணுறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கிட்ஸுக்கு முதல்ல அந்த பூங்கா இதெல்லாம் பண் பண்ணியிருக்காங்க. அது நல்லா ப்ளே நல்லா பண்ணுறாங்க பாப்பா. அதே மாதிரி இதோ இந்த ஹவுஸ்லாம் வைக்கிறது நல்லா நல்லா இருக்குது. டெவலப்மெண்ட் நல்லா இருக்குது. நல்லா விளாடிட்டு இங்கே வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்கிறது வந்து ஏதோ வெளிநாட்டில் தான் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே பார்க்கும்போது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் thank பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி டெவலப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன்.
ஆக்சுவலி இந்த பீச் செட்டப் பார்க்குறது நல்லா இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு வரும்போது பீச்சுக்குள்ளே செட்டப் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல வியூ இருக்குது, அட்மாஸ்பியர் மாறி இருக்குது. ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணதை விட இப்போ ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு கோவாவோட ஒரு ரேஞ்ச் மாதிரி ட்ரெண்டாக இருக்குது. ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது. நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன்.
இப்போ வந்து நம்ம marina ல வந்து இப்போ புதுசாக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து கோவா, இப்போ எப்படி சொல்ல, பாண்டிச்சேரி அந்த மாதிரி இடத்துல தான் நான் இதை பார்த்துருக்கேன். இப்போ இது சென்னையில் பார்க்கறதே இதான் ஃபஸ்ட் டைமு. கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப thanks.
இந்த கவர்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளூ பீச்சுக்கு வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சின்ன பசங்கள்லேருந்து ஏஜ் ஆனவங்க வரைக்கும் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு கோவா ஃபீல் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வெளியே தேடி ஊருக்கு போகாமல் சென்னையிலே நம்ம எங்கே ரிலாக்ஸேஷன் டைம்ன்றதுக்கு பீச் மட்டும்தான். ஸோ அதே நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துருக்குற இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி.
இல்லை, அதான் ரொம்ப நாள் கழித்து நாங்கள் வந்தோம். இப்போ ஃபெசிலிட்டிஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சம்மர் டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் நிழல்ல இருந்து எல்லாம் கொஞ்சம் பீச்சில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சின்ன பசங்களுக்கு நிறையா அங்கே ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சின்ன சின்ன கேம்ஸ்லாம் ஆடுற மாதிரி அது எல்லாமே நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இதுதான். இது மெயினாக இந்த கவர்மெண்ட் வந்து நல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
முந்திலாம் பீச்சுக்கு வருவோம். வந்து பீச்சு பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே இருந்துட்டு மண்ணில் தான் உட்காந்துட்டு போவோம். இப்போ இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறது நல்லாயிருக்கு. பசங்க வந்து விளையாடுறதுக்கெல்லாம் நிறைய அங்கே ஆப்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, கேம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நல்லாயிருக்கு. தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
முன்ன இங்கே பீச்சுக்கு வரும்போதெல்லாம் இங்கே எதுவுமே கிடையாது, ஒரு ப்ளைனாக தான் இருக்கும். ஜஸ்ட் நாங்கள் வருவோம், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே பீச்சில் தண்ணியில் நனைஞ்சிட்டு அப்படியே போவோம். இப்போ பசங்களுக்கு ரொம்ப எந்தூசியமாக ஆயிடுச்சு. முன்ன ஃப்ரண்ட்டில் மட்டும் இருந்தது சர்க்கஸ்லாம், இப்போ பீச்சுக்குள்ளேயே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ பசங்க கிட்ஸ்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இதுக்காகவே ரெகுலராக வர மாதிரி இருக்குது. இங்கே marina beach ஆ இதுன்ற மாதிரி இருக்குது. இந்த ப்ளூ பீச் மாதிரி சொன்ன தீம் நல்லா இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இன்னும் வரணும் வரணும்னு தோணுது பீச்சுக்கு. Thanks to government தான் சொல்லணும்.
இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்கள் வந்து பீச்சுக்கு. இப்போ ரெண்டு மூணு வாட்டி தொடர்ந்து வந்துட்டே இருக்கேன் நானும். இது தேர்ட் டைம் வரேன். ரொம்ப நல்லா இருக்கு. இது நல்ல ஃபெசிலிட்டி பண்ணதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
சின்ன பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
நார்மலாக வீக்கெண்டில் வந்து நாங்கள் பீச்சுக்கு எப்பவுமே வருவோம், வார வாரம் பீச்சுக்கு வருவோம். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு இன்னும் பீச்சுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக பீச்சுக்கு வரணும், பீச்சுக்கு வரணும். இப்போ ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயா வெளியே மாலுக்கெலாம் போகணும் அப்படின்னுவாங்க, செலவு அதிகமாகும். ஆனால் இதுமாதிரி நடு நடுத்தர மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. பசங்க எல்லோரும் என்ஜாய் பண்ணுறாங்க, நாங்களும் என்ஜாய் பண்ணுறோம். உட்காரத்துக்குலாம் ஃபஸ்ட்டில் தரையில் உட்காந்துருப்போம், நார்மலாக உட்காந்துருக்கலாம். இது வந்து நல்லா இருக்குது, சேர்லாம் வச்சுட்டு உட்காரதுக்கு, வயசானவங்களாம் உட்காரத்துக்குலாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பீச்சே இப்போ வந்து நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்குது. கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை நல்லா பண்ணுது.